Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்குள்ளும் கடந்து போகலாமா? அப்படி இருக்க அவன் தன் ஆசாரிய வகுப்பின் முறைப்படி தேவ சந்நிதியிலே ஆசாரிய ஊழியம் செய்தான் என்று சகரியாவை குறித்து லூக்கா ஒன்று எட்டிலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அப்படி இருக்க என்கிற வார்த்தையின் முன்பகுதி நாம் பார்க்கும் பொழுது, இதோ எலிசபெத் மலடியாக இருந்தால் இருவருமே வயது சென்றவர்களாக இருந்தார்கள். எலிசபெத் பிள்ளை பெற முடியாது. ஒருவேளை சகரியா பிள்ளை பெற நினைத்தாலும் திருமணம் செய்து கொண்டாலும் அவன் சரீரம் அதற்கு ஒத்து வராது என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். எந்த நிலைமையில் அவள் தேவனுடைய ஊழியத்தை செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது தேவன் மேல் உள்ள விசுவாசத்திலே அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறதை நாம் காண முடிகிறது. அந்த கீழ்ப்படிதல் என்கிறதுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய அற்புதத்தையும் செய்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மலடியாக இருந்தவள் கற்பந்தரித்தாள், பிள்ளை பெற்றாள், பெயர் யோவான் என்று அழைக்கப்பட்டது, இயேசுக்கு வழிகாட்டியாய் உண்டானான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இருந்தாலும் அப்படி இருக்க தேவன் நம்மில் எதிர்பார்க்கிற காரியங்களை நிறைவாய் நாம் செய்யும் பொழுது, நாம் அவரை சார்ந்து வாழும்போது கூடாதவைகள் என்கிறது ஒன்றுமே இல்லை. எல்லாவற்றையும் செய்கிறதுக்கு தேவன் ஒருவரால் மாத்திரமே கூடும். எனவே நாமும் தேவனுக்கு முன்பாக அவருக்கு முன்பாக கீழ்ப்படிந்தவர்களாக தேவன் எதிர்பார்க்கிறதை நாம் செய்து முடிப்போம். கூடாதவைகளை அவர் செய்து நம்மிலே அவர் தம்மை மகிமைப்படுத்துவார் என்கிறதை நாம் மறந்துவிட வேண்டாம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.